அனைவருக்கும் வணக்கம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சந்திரனின் ஆட்சி வீட்டில் அமர்ந்திருக்கிறாருங்க சூரியன். சூரியன் எழுதிய தலைவிதியாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு எவையெல்லாம் அமைய போகின்றன, அதோடு மட்டுமல்லாது ராசிக்கு பத்தாம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் ராசியின் அதிபதியான செவ்வாய்க்கு நட்பு கிரகமாக இருக்கிறார். சந்திரனும் செவ்வாய்க்கு நட்பு கிரகமாக பார்க்கப்படுகிறாருங்க. எனவே ராசிக்கு சகாயமான கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் அவரது நட்பு கிரகமாகவும் ராசிக்கு சகாயமானவராகவும் இருக்கக்கூடிய சந்திரனின் ஆட்சி வீட்டில் அமர்வது மிக சிறப்பான வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் எந்த ஒரு கிரகமாக இருந்தாலும் அஷ்டமஸ்தானம், ஜென்மம் போன்ற இடங்களில் வலம் வருவது அவ்வளவு சிறப்பான நன்மையை ஏற்படுத்தாது. அந்த வகையில் பார்க்கும்போது அஷ்டமத்தை விட்டு விலகி மிகவும் வலுவாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் முதன்மை கிரகமும் உஷ்ண கிரகமுமாக இருக்கக்கூடிய சூரியன் அமர்கிறாருங்க. சூரியன் ஒன்பதில் அமரும் இந்த தருணம் என்பது உறுதியாகவே பல்வேறு வகையான அஷ்டம பாதிப்புகள், சிரமங்கள், தடைகள் அனைத்தும் தகர்த்தெறியப்பட்டு தங்களுடைய வாழ்வில் மிக சிறப்பான மாற்றத்தையும் வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் உறுதியாக சந்திக்கக்கூடிய வகையில் அடுத்தடுத்து நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் மிக சிறப்பான சந்தர்ப்பங்களை ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க சூரியன். ஏனென்றால் ராசியின் அதிபதியான செவ்வாயின் மற்றொரு ஆட்சி வீடுதான் அவருக்கு உச்ச வீடாக பார்க்கப்படுகிறது. எனவே ஒரு வகையில் ராசியின் ராஜ யோகாதிபதியுமாக செயல்படுகிறாருங்க சூரியன். அப்படிப்பட்டவர் முழுமையாக அஷ்டமஸ்தானத்தை விட்டு விலகி பாகியஸ்தானத்தில் நுழைவதால் காத்திருக்கும் அதிர்ச்சியை காட்டிலும் காத்திருக்கும் மகிழ்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் பல நன்மை நிறைந்த வாய்ப்புகள் உறுதியாகவே கிடைக்கிறது. அது மட்டுமல்லாது ஒன்பதாம் இடத்தில் நுழையக்கூடிய சூரியன் தனது சப்தம பார்வையை தைரியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மூன்றாம் இடத்தின் மீது பதிக்கிறாருங்க. இது நிச்சயமாக வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. பாகியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஒன்பதில் அமர்ந்து வெற்றிக்கே உரித்தான மூன்றாம் இடத்தில் பார்ப்பதால் இந்த வேளையில் அலைச்சல் சிரமம் அதிகரித்தாலும் கூட நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகளை தடைதாமதம், சிக்கல், சிரமமின்றி உறுதியாகவே சந்திக்கக்கூடிய வகையில் இந்த வேளையில் அபரிவிதமான மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சூரியன் பல்வேறு வகையான வாய்ப்புகளை உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கிறார். மூன்று, ஆறு, பத்து, பதினொன்று ஆகிய இடங்களில் அதீத நன்மையை அள்ளி கொடுத்தாலும் ஜென்மம், அஷ்டமம் போன்ற இடங்களில் அதிக சிரமத்தை ஏற்படுத்துவார். அந்த சிரமத்தை ஏற்படுத்தக்கூடிய அஷ்டமஸ்தானத்தை விட்டு விலகுவதால் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நிறைந்த மாறுதல் இந்த வேளையில் உறுதியாகவே உண்டு. எனவே இந்த வேளையில் சற்று கூடுதல் விழிப்புணர்வுடனும் கவனத்துடனும் செயல்படக்கூடிய விருச்சிக ராசிக்காரர்களுக்கு காத்திருக்கும் அதிர்ச்சி என்று சொல்லக்கூடிய உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள் உள்ளிட்ட பல சிரமங்கள் இந்த தருணத்தில் விலகி காத்திருக்கும் மகிழ்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் பல நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் இந்த தருணத்தில் நிறைவாக கிடைக்கிறது. எனவே சரியாக தவறவிடாமல் விருச்சிக ராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதற்கான மிக சிறப்பான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கிறார். அதோடு மட்டுமல்லாது பொதுவாக இந்த தருணத்தில் சிறப்பான சந்தர்ப்பம் சிறு முயற்சியிலே உங்களை தேடி வருவதற்கான நல்ல சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. உதாரணமாக இந்த வேளையில் ஒரு மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தின் அரசர் ஒரு போட்டி ஒன்றை அறிவிக்கிறார். அது என்ன போட்டி என்றால், தனது அரண்மனை வாயிலில் இருக்கக்கூடிய இரும்பு கதவை யார் தள்ளி திறக்கிறார்களோ அவர்களுக்கு தனது ராஜ்யத்தின் ஒரு சிறு பகுதியை பிரித்து கொடுத்து அதை நிர்வகிக்கக்கூடிய பொறுப்பை ஒப்படைக்கப் போகிறேன், அரசராக மாற்றப் போகிறேன் என்ற அறிவிப்பை வெளியிடுகிறார். இதை கேட்டவுடன் அனைவரின் மத்தியிலும் ஆர்வம் பிறக்கிறது. அனைவரும் அரசராக வேண்டும் என்ற எண்ணத்துடன் அந்த போட்டியில் பங்கு பெறுவதற்காக வருகிறார்கள். ஆனால் அந்த போட்டியில் ஒருவேளை தோல்வியடைந்தால் என்ன தண்டனை என்று அரசர் அறிவிக்கிறார். அவர்களுடைய இரு கைகளும் வெட்டப்படும் என்பதுதான் அந்த தண்டனை. இதை கேட்டவுடன் அனைவர் மனதிலும் இருந்த ஆர்வம் விலகி அந்த போட்டியிலிருந்து வெளியேற வேண்டும் என்ற எண்ணம்தான் தோன்றுகிறது. ஆனால் அந்த கூட்டத்திலிருந்து ஒருவன் மட்டும் அந்த போட்டியில் பங்கு பெறுவதற்காக முன்னே வருகிறான். அப்போது அவரை சுற்றி இருந்த மக்கள் அவரை பல வாக்குல குழப்புகிறார்கள். ஏனென்றால் அந்த கதவு என்பது முழுக்க முழுக்க இரும்பால் ஆனது. அதை வெறும் கைகளால் தள்ளி திறக்க முடியாது. அது மட்டுமல்லாது கதவின் பின்புறம் யானை பலம் கொண்டு தடுத்திருக்கலாம், அல்லது மிகப்பெரிய அளவுல திறமை கொண்ட போர் வீரர்கள் அந்த கதவை பின்னால் தடுத்திருக்கலாம் என பல வகையில் அவரை எச்சரிப்பதோடு மட்டுமல்லாது உன்னுடைய இரு கைகளையும் இழந்து நடுத்தருவில் பிச்சைதான் எடுக்கப் போகிறாய் என்று அவரை எச்சரிக்கின்றனர். ஆனால் அவர் எதையும் பொருள்படுத்தாமல் அந்த போட்டியில் பங்கு பெறுகிறார். தன்னுடைய கைகளின் பலத்தை பயன்படுத்தி கதவை தள்ள முயற்சி செய்கிறார். அந்த கதவு எளிதாக திறந்து விடுகிறது. இது போன்றுதான் நம்மளுடைய வாழ்விலும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பல நேரங்களில் சில விஷயம் மிகுந்த கடினமானதாகவும் சிக்கலானதாகவும் இருக்கும் என்று நினைப்போம். ஆனால் உண்மையில் பார்த்தால் உங்களுடைய சிறு முயற்சி கூட அந்த விஷயத்தை எளிதில் வெற்றிகரமாக மாற்றி விடுகிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. சில நேரங்களில் பல முயற்சிகளை நாம் செய்யாமலே சில விஷயங்களை தோல்வி அடைய செய்து விடுகிறோம். எனவே இந்த வேளையில் சூரியன் முழுமையாக அஷ்டமத்தை விட்டு விலகி ஒன்பதாம் இடத்தில் நுழைந்திருக்கக்கூடிய இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்தி கொண்டால் தொட்ட காரியம் அனைத்திலும் உறுதியாகவே விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் வெற்றி மிகவும் சிறப்பாக கைகூடும். குடும்பம் சார்ந்த பணிகளில் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளை உறுதி செய்வதற்கான அற்புதமான காலகட்டமாக பார்க்கப்படுகிறது. மனதிற்கு மகிழ்ச்சியும் நிறைவும் ஏற்படுத்தக்கூடிய வகையில் எதிர்பார்க்கக்கூடிய பல காரியங்கள் இந்த தருணத்தில் காரிய தடையின்றி சிறப்பாக கைகூடுவதற்கான சந்தர்ப்பம் நிறைவாக கிடைக்கிறது. ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட சூரியன் இந்த வேளையில் ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் நுழைந்திருப்பதால் எதிர்பார்க்கக்கூடிய ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட உயர் பதவிகள் மற்றும் பொறுப்புகள் உங்களை தேடி வருவதற்கான நல்ல சந்தர்ப்பம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உண்டு. நினைப்பதை காட்டிலும் இந்த தருணத்தில் குடும்பத்தில் பல்வேறு வகையான ஒற்றுமை மற்றும் உடன் பிறந்தவர்கள் மற்றும் குடும்ப உறுப்பினர்களிடம் இருக்கக்கூடிய பல மன கசப்புகள், சங்கடங்களை விலக்கி நன்மையும் முன்னேற்றமும் நிறைவாக கிடைக்கக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இந்த தருணத்தில் மிக வலுவாக உத்தியோகம் சார்ந்த பணிகளில் நீண்ட நாட்களாக எதிர்பார்க்கக்கூடிய சலுகைகள் இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. சிறு முயற்சி கூட மிகப்பெரிய அளவிலான வெற்றி வாய்ப்பையும் முன்னேற்றத்தையும் இந்த தருணத்தில் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சந்தர்ப்பத்தை உருவாக்கி கொடுக்கிறாருங்க சூரியன். அது மட்டுமல்லாது தொழில்துறை, வியாபாரத்துறையில் இருக்கக்கூடிய கடினமான சூழ்நிலைகளை இந்த தருணத்தில் எளிதில் கடந்து வருவதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் கிடைக்கிறது. மன நிம்மதி பாதித்து வந்த தொழில் ரீதியான உத்தியோக ரீதியான பணிகளில் இந்த தருணத்தில் மனநிறைவும் மகிழ்ச்சியும் நிறைவாக கிடைப்பதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது. எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்வதற்கு நிச்சயமாக இந்த வேளையில் சூரியன் ஒன்பதாம் இடத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய இந்த தருணத்துல எதை முயற்சி செய்தாலும் அதை சந்தேகமில்லாமல் முழு மனதுடன் முயற்சி செய்யுங்கள். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வெற்றி வாய்ப்பை உத்தியோகம், தொழில், கலைத்துறை, அரசியல் என அனைத்திலும் நிறைவாக மாற்றி கொடுக்கக்கூடிய வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உறுதியாகவே சூரியன் இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுப்பார். கலைத்துறை, அரசியல் துறை என அனைத்திலும் சிறப்பான மாறுதல் உண்டு. இந்த வேளையில் தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயம் நிறைவாக உண்டு. மேலும் இந்த தருணத்தை சாதகமாகவும் நன்மை நிறைந்த மகிழ்ச்சிகரமான தருணமாக மாற்றிக்கொள்ள விருச்சிக ராசிக்காரர்கள் நிச்சயமாக தினமும் காலையில் எழுந்து சூரியனை வழிபாடு செய்யுங்கள். சூரிய நமஸ்காரம் செய்வதால் உடல் நலம் புத்துயிர் பெறுவதோடு அனுதினமும் அன்றாட பணிகளை உற்சாகத்தோடும் உத்வேகத்தோடும் செய்வதால் நிறைந்த நன்மை சூரியன் எழுதிய தலைவிதியாக காத்திருக்கும் மகிழ்ச்சியாக அமைவதற்கான சந்தர்ப்பம் நிச்சயமாக கிடைக்கும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு.